சீரம் போட்டா face glow ஆயிரும், நல்ல ஷாம்பு போட்டால் ஹேர் ஷைனிங் ஆயிரும். அது வெளியிலேருந்து போடுறது ரொம்ப டெம்ப்ரவரி. எப்போ ஸ்டாப் பண்ணுறீங்களோ அப்போ அதோட இது முடிஞ்சு போயிடும்ல. பட் உள்ளேருந்து உங்களுக்கு ஒன்று கிடைக்கும்ல, நீங்கள் நல்லா இன்டேக் எடுத்துக்கோங்க. எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு பிரித்து. இப்போது நம்ம எல்லாருமே எப்படி சொல்கிறது, அப்படியே விரதம் மாதிரியெல்லாம் இருக்க முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடணும்னு தோணுதா ஏதோ ஒன்று சாப்பிட்ருங்க, தப்பே இல்லை. பட் உங்களோட ரெகுலர் ரொட்டீனில் அதை வச்சுக்காதீங்க. நான் தினம் வந்து ஜங்க் ஃபுட்டே தான் சாப்பிடுவேன், தினம் கூல்ட்ரிங்க்ஸே தான் குடிப்பேன், நிறைய ஸ்வீட் சாப்பிடுவேன், எப்போ மாதிரி பொரிச்சதே சாப்பிடுவேன் அப்படின்னா அது எல்லாமே எங்கே ரியாக்ட் ஆகும்னா உங்களோட ஹெல்த்துலேயும் உங்களோட ஃபேஸில் உங்களோட கொலஸ்ட்ராலு, ஸோ எல்லாமே அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது இல்லையா? அதனால முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நேச்சுரல் பியூட்டியாக எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நல்ல ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு உடம்புக்கு தேவையில்லாததெல்லாம் சாப்பிடாம இருங்க. இதுதான் வந்து பர்மனன்ட் ரெமெடி. அதை விட்டுட்டு அந்த க்ரீம் போட்டால் நல்லா இருக்குமா, இந்த க்ரீம் போட்டால் நல்லா இருக்குமானா மேக்கப் ஒரு டெம்பரவரி சொல்யூஷன். அந்த டைமில் நம்ம பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறோம், ஓகேவா? நேச்சுரலாக உங்களோட ஸ்கின்னும் ஹேரும் ஹெல்த்தியாக க்ளோவாக இருக்கணும்னா நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு தான் மெயின் மேஜர் ரோலுங்க. அதை எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க.